எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் கம்பு மாவு வச்சு பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்ச் எல்லா டைம்லேயும் சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வீட்டில் ரெடி பண்ண கம்பு மாவு எங்கள் அம்மா எனக்கு ஊர்லேருந்து ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ இந்த மாவு வச்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். இதிலிருந்து அளந்து ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இந்த கம்பு மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கணுங்க. கண்டிப்பாக சலிச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சாச்சு. எந்த மாவும் வேஸ்ட் ஆகாதுங்க. கட்டியாக இருந்தால் நம்ம உடச்சி இந்த மாதிரி நல்லா ஈவனாக எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சலிக்கிறோம். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இதில் நம்ம கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோங்க. நான் கேரட்டு, அதுக்கப்புறம் முட்டைகோஸ் எல்லாம் சேர்த்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு கேரட் தோல் எடுத்துட்டு பெரிய துருவி இருக்கும் இல்லையா, அதில் நல்லா நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. துருவின கேரட்டை தனியாக ஒரு பவுலில் வச்சிடலாம். முட்டைகோஸ் நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீட் நீட்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் கொத்தமல்லி வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாங்க. இது கூட நான் 2 பச்சை மிளகாய் இடித்து சேர்த்துக்க போகிறேன். விழுது மாதிரி அரைக்க வேணாம், நம்ம இடிக்கிற கல்லை வச்சு இடித்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. தோலை எடுத்துட்டு இதையுமே நான் பெரிய துருவியில் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி கொண்டு வந்துடுறேங்க. எக்ஸ்ட்ரா அந்த ஸ்டார்ச் இருந்ததுன்னா பிழிஞ்சு எடுத்துருங்க. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ இதில் ஒன்றா சேர்த்துடலாம். எல்லாத்தையும் பெரிய துருவியில் கண்டிப்பாக துருவணுங்க. சேர்த்துடலாம் இதையும். இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உப்பு சேர்த்து கலந்து வைக்கிறதுனால காயிலிருந்து லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம சலிச்சு எடுத்து வச்சிருக்கிற கம்பு மாவையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலக்க போகிறோம். மாவுக்கு இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை, இனிமே தான் சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா கையில் தான் நம்ம கிளற போகிறோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த மாதிரி காயில் இருக்கிற தண்ணியோட இந்த கம்பு மாவு ஃபுல்லாக அப்படியே கோட் ஆகணும். அதனால் முதல்ல தண்ணி சேர்க்க வேணாம். இந்த காயோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி அழுத்தி கலந்து விட்டோன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் மாவு ரெடியாகி கிடைக்குங்க. நான் இப்போ காட்டுறேன். நல்லா கையில் கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி அப்படியே தெளித்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோங்க.
இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா என்ன சொல்ல, சப்பாத்தி மாவு மாதிரி இறுக இருக்காது. இது வந்து கொஞ்சம் தளர தான் இருக்கும் இந்த மாவு. நீங்கள் இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. திரும்ப இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து 3 விதமான ரெசிபிஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டியாக இருக்கும் இல்லையா, எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதை வந்து நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலைங்க. லைட்டாக எண்ணெயில் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து அந்த மாவை வச்சு பவுல் மாதிரி ஷேப்பில் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க வேணாம் அப்படின்னா நான் அதுக்கு வேறு ரெசிபி வந்து லாஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி கரண்டி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நம்ம கொழுக்கட்டைக்கு அந்த சொப்பெல்லாம் செய்வோம் இல்லையா, உள்ளங்கையில் வச்சு அழுத்தி அந்த மாதிரி கூட நம்ம ஒரு யூ ஷேப்பில் எப்படியாவது பவுல் மாதிரி கொண்டு வந்து கூட பொரித்து எடுத்துக்கலாம். இல்லைனாலும் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு பக்கோடா மாதிரி கூட பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இந்த கரண்டியில் அப்படியே அந்த மோல்டு வர்றதுக்காக கரண்டியோடு அப்படியே எண்ணெயில் இறக்கிட்டேங்க. இது வந்து ஒன்ஸ் வெந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கரண்டியிலேருந்து அதுவாகவே பிரிஞ்சு வந்துடும். நம்ம ரொம்ப எதுவும் சிரமப்பட தேவையில்லை. ஸோ இதே மாதிரி இன்னொன்று நான் இப்போ பண்ணி காட்டுறேன். கையில் உங்களுக்கு பண்ண வரலன்னா இந்த மாதிரி வாழை இலை இல்லைன்னா என்கிட்ட பிளாஸ்டிக் இந்த மாதிரி ஷீட் இருந்தது, அதில் நல்லா அழுத்தி எடுத்துட்டு ஜென்டிலாக இந்த மாதிரி கரண்டியில் வச்சா மட்டும் போதுங்க. ரொம்ப அழுத்தினோன்னா கரண்டியோட ஒட்டிக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் போட்டது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்துடலாங்க. இது பவுல் மாதிரி ஷேப்பில் பண்ணோன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து பண்ணி கொடுத்தோன்னா அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் அந்த ஷேப்பில் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ அடுத்து நம்ம மசால் வடையெல்லாம் செய்வோம்ல, அதை விட கொஞ்சம் நம்ம உள்ளங்கை சைஸ்க்கு பெரிய சைஸில் பர்கர்லலாம் வச்சு சாப்பிட்ற பேட்டி மாதிரி கூட இது சாப்பிட்லாங்க. கொஞ்சம் நிறையா மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா அழுத்திட்டு இதை அப்படியே இந்த கரண்டியில், இல்லைன்னா நம்மக்கிட்ட ஜல்லி கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் கூட வச்சு அப்படியே இறக்கிடலாம். யூஸ்வலாக நம்ம முறுக்கெல்லாம் புழியும் போது டைரெக்டாக எண்ணெயில் பண்ணாமல் கரண்டியில் பிழிஞ்சிட்டு எண்ணெயில் இறக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர மாதிரி நம்ம பொரித்து எடுக்கணுங்க. இது வந்து வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி, அதாவது நீட் நீட்டாக ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கட் பண்ணி சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் மாதிரி பண்ணி கொடுத்தாலுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம கட் பண்ணி 2 பீஸாக பண்ணி கொடுத்து அனுப்பலாங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து 2 சப்பாத்தி செய்கிற அளவுக்கு மாவு வந்து சேர்த்து எடுத்துக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் இந்த மாவை வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு 2 ட்ராப் சேர்த்துட்டு இன்னொரு பிளாஸ்டிக் ஷீட், இப்போ உங்கள்கிட்ட வாழை இலை இருக்குன்னா கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து பிகினர்ஸ்க்காக கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேங்க. மேலே வந்து நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற தட்டு இருக்கும் இல்லையா, ஈவன் சர்ஃபேஸ் இருக்கிற தட்டு வச்சு இந்த மாதிரி அழுத்துனோன்னா இந்த மாவு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துருங்க. கையில் ஜென்டிலாக நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற தோசைக்கல்ல போட்டு எடுக்கலாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதுலேயே நம்ம பச்சை மிளகா, காய்கறி, உப்பு எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது மட்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதில் தான் இதை வந்து சுட்டு எடுக்க போகிறோங்க. இந்த கம்பு மாவு, காய்கறி எல்லாமே வெந்து வரணும். அதனால இந்த ரொட்டியுமே நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 3லேருந்து 4 நிமிஷம் ஈச் சைடு ஆகுங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று நான் அப்படியே வந்து கையில் தட்டி கல்லில் சுட்டு எடுத்து காட்டுறேன். இப்போ அடுத்ததாக ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு திக்கான தயிர் வந்து எடுத்துட்டு இதில் உப்பு, சீரகப்பொடி, வேணும்னா கொஞ்சமாக சாட் மசாலா கூட சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தயிரை வந்து ஒரு வடிகட்டியில் சேர்த்து எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம செஞ்சோன்னா இந்த மாதிரி நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி 2 பெரிய உள்ளங்கை சைஸில் பர்கர் பேட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பவுல் மாதிரி நான் ஒரு 4 பண்ணினேன். ஆல்ரெடி ஹரிதா ஒன்று சாப்பிட்டுட்டா. ஸோ இதையும் இங்கே வச்சுட்டு 2 அடை பண்ணேங்க. நம்ம எடுத்த 1 கப் கம்பு மாவுக்கு இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சுது. ஒரு 3 பேர் தாராளமாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இல்லை 2 பேர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாங்க. இப்போ இந்த பவுல் மாதிரி நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற தயிர் வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து என்னோடய பொண்ணோட ஃபேவரட் ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக சாட் மசாலா இல்லைன்னா சீரக பொடி மட்டும் சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஹரிதாக்கு இந்த ஓம பொடி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால மேலே லைட்டாக அதை தூவி கொடுத்தேங்க. 3மே அவள் தான் சாப்பிட்டா. இது வந்து வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம என்னைக்காவது ஒரு நாள் எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் வந்து கேபேஜ் வேணாட்டி நீங்கள் குடமிளகா சேர்த்துக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து கூட பண்ணலாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருக்குங்க. இதில் மில்லட்ஸ் மட்டும் இல்லை, நிறையா காய்கறியும் நம்ம சேர்த்துருக்கோங்க. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவை வந்து நீங்கள் டபுளாவோ ட்ரிபிளாவோ மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பெரிய வடை சைஸில் பொரிச்சோம் இல்லையா, அதுவுமே வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளக்க அந்த காயெல்லாம் லைட்டாக வெந்து சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் வந்து அந்த கலந்து வச்சுருக்கிற தயிர் மட்டுமே தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
குட்டி பசங்க எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா வேணான்னு சொல்லாமல் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த அடை மாதிரி பண்ணியிருக்கிற ரொட்டியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க. இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு தாராளமாக பேக் பண்ணி கொடுக்கலாம். ஒரு கண்டெய்னரில் இந்த கலந்த தயிர் தனியாக பேக் பண்ணிவிட்டு இந்த அடையை ரெண்டாக கட் பண்ணி வச்சோன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இந்த கம்பு மாவில் செய்கிறது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இல்லை லஞ்சுக்கு சாப்பிட்டோன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப லேட் நைட் சாப்பிட்டோன்னா டைஜஷன் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்பாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.